அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் பதினைந்து, மூசா நபி அவர்களுடைய வரலாற்றில் பாகம் பதினைந்து. மேலும் அல்லாஹ் தொடர்கிறான், மூசாவே அதை போடுவீராக. அதாவது உன் கையில் என்ன வச்சிருக்கேன்னு அல்லாஹ் கேட்டான். இது கைத்தடி அப்படின்னு சொல்லி இந்த கைத்தடி என்னென்னத்துக்கெல்லாம் நான் யூஸ் பண்ணுவேங்கிறதையும் சேர்த்து விளக்கமாக சொன்னாங்க. இதை முந்தைய காணொலியில் பார்த்தோம். அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், மூசாவே அந்த கைத்தடியை கீழே போடுவீராக என்று அல்லாஹ் சொல்கிறான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கைத்தடியை கீழே போட்டபோது அது சீரும் பாம்பாக மாறிவிட்டது. உடனடியாக அவங்க அந்த பாம்பை பார்த்து அஞ்சி பின்வாங்கி ஓடுறாங்க. அஞ்சாதே மூசாவே, நீ தான் வெற்றி பெறுவ, பயப்படாத, அந்த கைத்தடியை கையில் எடு, அஞ்சாமல் அதை பிடிப்பீராக, அதனுடைய முந்தைய நிலைக்கு அதை நாம் மாற்றுவோம் என்றும் அல்லாஹ் கூறினான். பழையபடி அது கைத்தடியாக மாறிடும், பயப்படாத அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு உமது கையை உமது விலாப்புறத்துடன் சேர்ப்பீராக, தீங்கற்ற வெண்மையாக அது வெளிப்படும். நோயோ மற்ற இதோ எதுவும் கற்பனை பண்ணிக்காத, எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் அழகான முறையில் பழைய நிலைக்கு அது வெளிப்படும். இது மற்றொரு சான்றாக, மேலதிகமான ஒரு சான்றாக நீ வச்சுக்கொள்ளு. நமது மகத்தான சான்றுகளில் சிலவற்றை உமக்கு நாம் காட்டுகிறோம். இதெல்லாம் மிக மகத்தான சான்றுகள், அதில் சிலவற்றை உனக்கு நான் எடுத்து காட்டுறேன். நீர் ஃபிர்அவ்னிடம் செல்வீராக, அவன் வரம்பு மீறிவிட்டான் என்று இறைவன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கூறினான். இதை நீங்கள் இருபதாவது அத்தியாயம் பதினொன்னுலேருந்து இருபத்தி நாலு வரை தொடர்ச்சியாக பார்க்கலாம். எனவே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிர்அவ்னிடம் அனுப்புவதற்காக அந்த மலையடிவாரத்துக்கு அவங்க வரும்பொழுது அவங்களுக்கு நான் தான் இறைவன் என்பதை தெல்ல தெளிவாக விளக்கி சொல்லி, மேலும் நான் உன்னை தேர்வு செய்து கொண்டேன், என்னுடைய தூதராக நான் உன்னை தேர்வு செய்து கொண்டேன், என்னிடமிருந்து சில அற்புதங்களை என்ன உனக்கு நான் காண்பித்து தருகிறேன், இதெல்லாம் உனக்கு நீ தூதராக இருப்பதற்கு சிலதை நான் உனக்கு கற்றுத் தந்திருக்கிறேன், அவ்வளவுதான். அதனால் பயப்படாமல் நீ ஃபிர்அவ்னிடம் சென்று அவனுடைய அநியாயங்கள் அக்கிரமங்களுக்கு எதிராக நீ பேசணும், பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த அற்புதங்களை எல்லாம் அவர்களுக்கு தந்திருக்கிறான். சிலவற்றை நான் தந்திருக்கிறேன், இது உன்னுடைய பிரச்சாரத்துக்கு யூஸ் ஆகும், பயப்படாத அப்படிங்கிற செய்தியை இந்த காணொலியில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.